Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல வெங்காயம் தக்காளி இல்லாத டைமில் நல்ல காரம் சாரமாக உப்பு உரைப்போடு சாப்பிட்ணுமா இந்த பருப்பு உருண்டை குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு உருண்டையை வச்சு நல்லா இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிக்கும். பருப்பில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதால இந்த குழம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்துக்கும் நல்லது. வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்னென்னன்றதை பார்த்துடலாம். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஸ்பூனில் பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இந்த கப்பில் பார்த்திங்கன்னா 1/4 கப்பு கடலைப்பருப்பு. அவ்வளோதாங்க. இது ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். நம்ம வந்து டக்குன்னு இந்த ரெசிபியை பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி, அப்புறம் தயிர் சாதத்தோடலாம் இந்த பருப்பு உருண்டையை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக என்னன்றதை பார்த்துடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஊறினா போதும். ரொம்ப ஊறினாலும் இந்த உருண்டையெல்லாம் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு ஊறினா போதும். அட்லீஸ்ட் 1 மணி நேரம் ஊறினாவே போதும். இப்போ மிக்சி ஜாரில் ஊற வச்ச பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பையும் நான் மொத்தமாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய பருப்பு ஊற போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்னன்றதை பார்த்துடலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்படியே சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. 4 காஞ்ச மிளகாயை விதை இல்லாமல் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்க்காம இந்த குழம்பு பண்ணுறதுனால காரம் கொஞ்சம் ஹெவியாயிரும். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இந்த பருப்பை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்பவும் வலுவலுன்னு அரைச்சோம்னா உருண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வெங்காயம் தக்காளி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் 1 மணி நேரத்தில் பருப்பு மட்டும் ஊறுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுங்க. இந்த மிக்சி ஜாரை அப்படியே வச்சோம்னா தண்ணி ஊற்றி கழுவி குழம்புல ஊற்றும்போது குழம்பு வந்து இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் தேங்காய் துருவல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சப்பொடி, அவ்வளோதாங்க. இதை நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். வச்சோம்னா நல்லா ஊறி வந்துடும். இன்னுமே அதில் இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் சேர்ந்து நல்லா உருண்டையில் வந்து டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இதை நல்லா குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம்.
இந்த பருப்பு உருண்டை பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ரெசிபின்னு சொல்லலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் பிடிக்கும்னாலும் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்தும் பண்ணலாம். அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகும். இது வந்து நம்மக்கிட்ட வெங்காயம் தக்காளி இல்லாத டைமில் நம்ம எந்த மாதிரி செய்வோம், எந்த மாதிரி ரெசிபி பண்ணலான்றதுக்காக இந்த ரெசிபி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து அப்படியே பச்சையாக உருண்டையாக உருட்டி குழம்புல சேர்க்காம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி ஆவியில் இட்லி தட்டில் வேக வச்சுட்டு குழம்புல சேர்த்தோம்னா குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இல்லாமல், ஏன்னா நம்ம துவரம் பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, காரக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெந்தயம் நல்லா வெடித்ததும் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஊற வைக்காத துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டோம்னா இந்த குழம்போடு நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தாளிப்பு பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கே அவ்வளோதாங்க. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது சாம்பார் பொடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி, அவ்வளோதான். இந்த மசாலாலாம் எண்ணெயில் லேசாக வதக்கி கொடுத்துருங்க. கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிட்டா குழம்பு வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை வந்து கழுவின தண்ணியை சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு புளி தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா புளியை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி டப்பாவில் நல்லா நீர்க்க கரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க ஃப்ரிட்ஜில். அப்பப்போ தேவைக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்குவேன். எனக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்கு வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம வெங்காயம் தக்காளி இல்லாத நேரத்தில் சிம்பிளாக ஏதாவது நல்லா வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணணுன்னா இந்த குழம்ப வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்க எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே நமக்கு தேவைன்னா ஒரு அப்பளம் இல்லை வடகம் ஏதாவது நம்ம சேர்த்து பொரித்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா தளர இருந்தால் தான் நம்ம உருண்டையெல்லாம் போடும்போது நல்லா ஊறி குழம்பு கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வெந்து வந்திருக்கு.
இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம குழம்போட சேர்க்கும்போது ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்காமல் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்ஸ் வந்து கட்டாயம் இந்த குழம்ப வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஃபைனலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான் கொத்தமல்லி இருந்தது, அதை மட்டும் நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். நல்லா சூடான சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த குழம்பையும் இந்த உருண்டையும் வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னுமே ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மூடி திறந்தோம்னா இன்னுமே பார்க்க குழம்பு பாருங்கள், அப்படியே தலை தலைன்ட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம வேக வச்சு சேர்த்த பருப்பு உருண்டையும் இந்த குழம்புல போடும்போது நல்லா கொஞ்சம் பெருசாக வெந்து நல்லா பெரிய பெரிய பால்ஸாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த புளிக்குழம்புலெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே வந்து இன்னும் தனியாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி ஈஸி குக்கிங் மெத்தடில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.